தலைநகர் டெல்லியில் கடந்த ஆண்டு நடைபெற்ற ஜூனியர் தேசிய குதிரையற்ற சாம்பியன்ஷிப் போட்டியில் கலந்து கொண்டு பல்வேறு பதக்கங்களை பெற்ற மாணவி ஹாசினிக்கு இன்று கோவையில் உள்ள அலெக்சாண்டர் குதிரையற்ற பயிற்சி பள்ளி வளாகத்தில் பாராட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஜூனியர் தேசிய குதிரையற்ற சாம்பியன்ஷிப் போட்டி கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை டெல்லியில் நடைபெற்றது இந்தியா சுமார் மேற்பட்ட போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர் இந்த போட்டியில் கலந்து கொள்ள கோவை அலெக்சாண்டர் குதிரையற்ற பயிற்சி பள்ளியை சேர்ந்த பதினோரு வயது மாணவி ஹாசினி இன்டி ஜூனியர்ஸ் ஹார்ஸ் சொசைட்டி தமிழ்நாடு மூலம் தேர்வு செய்யப்பட்டு அதன் மூலமாக தேசிய அளவிலான குதிரையற்ற சாம்பியன்ஷிப் போட்டியில் கலந்து கொண்டார் அங்கு நடைபெற்ற போட்டியில் ஹாசினி தனது சிறப்பான திறமைகளை வெளிப்படுத்தி தங்கம் வெள்ளி மற்றும் வெண்கல பதக்கங்களை பெற்று தமிழகத்தின் பெயருக்கு நற்பெயரை பெற்று தந்துள்ளார் இதனைத் தொடர்ந்து இன்று கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள அலெக்சாண்டர் குதிரையற்ற பயிற்சி பள்ளி வளாகத்தில் ஹாசினிக்கு பாராட்டு விழா நடைபெற்றது இதன் மூலமாக செய்தியாளர்களிடம் பேசிய ஹாசினி கூறியதாவது டெல்லியில் அறுபது சென்டிமீட்டர் பிரிவில் வெவ்வேறு குதிரைகளில் போட்டியிட்டு தங்கம் வெள்ளி மற்றும் நான்காவது இடத்தை வென்றதாகவும் எண்பது சென்டிமீட்டர் பிரிவில் மூன்றாவது இடத்தை பிடித்ததாக கூறினார் மேலும் குழு விளையாட்டு பிரிவில் ஷோ ஜம்பிங் பிரிவில் முதலிடம் பிடித்து மொத்தமாக எட்டு பதக்கங்களை பெற்றதாக தெரிவித்தார் தனது வயது முதல் குதிரையற்ற பயிற்சிகளை பெற்று வருகின்றதாகவும் கடந்த ஆண்டு நடைபெற்ற ஜூனியர் குதிரையற்ற சாம்பியன்ஷிப் போட்டி தான் தனது தேசிய அளவிலான முதல் போட்டி என்றார் தனது தலைமை பயிற்சியாளர் சக்தி பாலாஜி வழிகாட்டுதலின்படி அவர் அளித்த கடுமையான பயிற்சியினை தினமும் செய்ததால் தான் ஜூனியர் தேசிய குதிரையற்ற சாம்பியன்ஷிப் போட்டியில் பல்வேறு பதக்கங்களை பெற்று தேசிய அளவில் தமிழகத்திற்கு பெருமை சேர்க்க வழிவகுத்துள்ளது என தெரிவித்துள்ளார் காஸ் எப்படி போகுது என்ன பண்ணுதுன்னு தெரியும் கூகுள் வாம்ப்ளெட் your plan what's your vision next? Uh, international porn no okay, okay. it's national so i want to go international any okay. olympic dream anda marukka dreams nariya olympic dream panno youth olympics sorry practicing for that yeah daily how long time one one hour daily 6 days a week ரொம்ப ஆப்டல்ஸ்ன்னுன்னுன்னுன்னு இல்லை அந்த வெதர் நியூ கிளைமேட் நியூ பிளேஸ் அதுதான் ரொம்ப இதாக இருந்துச்சு அங்கே போய் அந்த ஹார்ஸுக்கு அடாப்ட் ஆகி அடாப்ட் ஆகி அது பெரிய சேலஞ்ச் ஆனால் முன்னாடி போனதுனால செட் ஆயிருச்சு